இப்போ என்ன எது ஸ்பெஷலாக இருக்கு? இப்போ கேட்டோன்னா வெட்டி வெட்டி போட்டு விட்டா பொரிச்சு கொடுப்பீங்க.
ஓ, கட்டாயம் பொரிச்சு போட்டு தான் கொடுக்கணும். இல்லாட்டி இந்த டிஷ் சாப்பிட்டா
ஓ, சுட சுட சூப். இடிக்கிறீங்களே அது பிறகு
நாங்கள் நிறைய போட்டு கொடுப்போம்.
அதான் அந்த கொழுப்பெல்லாம் போட்டு அப்படின்னு தான் காலை பாருங்க, பெரிய கால்.
போன் மேரோ. சியர்ஸ்.
அதில் சேர்ந்து அப்படியே இந்த பாபத் பீஸும் ஒன்று எடுத்து.
அதில் அதெல்லாம் போட்டிருக்கலண்ணா. ஓ
உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் Ks Shankar. இப்போ நான் எங்கே நிற்கிறேன் என்று சொன்னால் இலங்கையில் கொழும்புல புதுக்கடை இடத்துக்கு தான் வந்தாங்க. புதுக்கடைன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், இந்த உணவுகள் எல்லாம் பிரபல்யம் இங்கே. அதுவும் இரவு நேரம் பிரபல்யம். அந்த இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பின்னேற நேரம் ஒரு 5 மணி 5:30க்கு தான் ஆரம்பமாகும். அந்த இப்போ நாங்கள் வந்து நாங்கள் இப்போ புதுக்கடை என்ன மாதிரி இருக்குது, என்ன உணவுகள் இருக்குது, அதுலேயும் குறிப்பாக நான் ரெண்டு விஷயம் சாப்பிடணும்னு சொல்லி ஆசைப்பட்டது. அந்த உணவுகள் இங்கே இருக்கான்னு சொல்லி தெரியல, இருக்கு மட்டும் நம்புறேன். நம்பிட்டு இப்போ போய் என்ன மாதிரி இருக்குது, என்ன விலைகளை குடிக்கணும்னு சொல்லி காட்டிக்கொள்றேன். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். சார் என்னோட வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்கள் நிற்கிறேன். வணக்கம்,
ஹாய் ஹாய்.
வணக்கம்.
எப்படி சுவாம் எல்லாரும்?
நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன்.
ஓகே, இப்போ நாங்கள் மூன்று பேரும் சேர்ந்து அதுக்குள்ள போக போகிறோம். என்ன போயிட்டு நான் நிறைய நாளாக சாப்பிடணும்னு ஆசைப்பட்ட விஷயம் பாபத்.
எஸ்.
என்ன மட்டக்களப்பில், அதாவது ஈஸ்டர்ன் சைடு அது பிரபல்யம்.
பாபத்
அந்த நேரம் கொழும்புலையுமே ஒரு சில இடங்கள்ல சாப்பிடலாம். என்ன நாங்கள் புதுக்கடைக்கு வந்த மெயின் முதலாவது பாபத் சாப்பிட. அடுத்து இன்னொரு விஷயம்
என்ன விஷயம்?
ஆட்டுக்கால் சூப்.
ஆட்டுக்கால் சூப். அந்த ஆட்டுக்காலுக்குள்ள அந்த நான் நார்மலாக கோழி வச்சு சாப்பிட அந்த எலும்பு உடைச்சி உள்ளுக்க வரதை அந்த உறிஞ்சி சாப்பிடுவோம். அதே வந்து ஆட்டில் வரைக்கும் அது இன்னும் டேஸ்டாக இருக்கும். இப்போ அது இல்லாமல் இங்கே சூப் எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னேன். அந்த வேலை இப்போ அது எல்லாமே குடிச்சு பார்த்து என்ன மாதிரி சொல்லுவேன். போமா புதுக்கடை எப்படி சொல்லுங்க ப்ரோ.
ஓ
நார்மலாக இரவு தானே
ஓ புதுக்கடை நார்மலாக வந்து 5:30, ஆஃப்டர் 5:30 ஸ்டார்ட் ஆகிடும், வைப் ஆகிடும்.
ஆஃப்டர் 5.
இப்போ தொடர்ந்து தெரியும் தான், விடிய விடிய தான்.
விடிய விடிய என்ன இலங்கையில எனக்கு தெரிஞ்சு இங்கே மட்டும் தான் விடிய விடிய இப்படி நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கு. நீங்க வாரீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய உணவுகள் இருக்கு, வித்தியாசம் வித்தியாசம் நிறைய உணவுகள் எல்லாமே இருக்கு. நாங்களும் அதுல ஒரு சிலதை ட்ரை பண்ணுவோம். என்ன போமா?
ஓ போலாம்.
நாங்கள் புதுக்கடைக்கு இரவுலாம் வாரினாங்க. நான் ஒன்றோ ரெண்டு தினம் வந்திருக்கேன் இரவு நேரம். அப்போ எங்கள் வடிவா பார்க்க எல்லாமே இருக்கும். ஆனால் இந்த நேரம் வரைக்கும் எல்லாம் வடிவா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பட் நிறைய கடைகள் எல்லாமே இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் இரவு வந்து சொன்னால் இன்னுமே சிறப்பாக இருக்கும். அவங்கள போய் காட்டுறோம் பாருங்க. உங்களுக்கு இந்த இதில் பாருங்க, அப்படியே கடைகள் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. இரண்டு பக்கமுமே கடைகள் நிறைய இருக்கு. பாருங்க, இங்கால தள்ளு வண்டி, வேறு அஞ்சாலு ஒரு சில உணவுகள் எல்லாமே இருக்கு பாருங்க. இரவு சரி பகல் சரி எல்லாமே அந்த நேரம் வந்தாலுமே இதுக்குள்ள ஆட்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இரவு என்னமே இதுக்கால போயில அவ்வளவுக்கு மக்களை பார்ப்பீங்கன்னா இது பாபத்தா?
இதுதான் பாபத்.
பாபத் தானே?
எஸ்
இந்த பாருங்க, இந்த அப்படியே எங்கால பாருங்க, இந்த பாபத். பாபத் பீஃப் தான் செய்வேன் ஃபுல்லாவே.
எஸ்.
ஓகே, இந்த மரவள்ளிக்கிழங்கு எல்லாமே போட்டு செய்தறினம். மழையும் நல்ல வைபா இருக்குண்ணே.
இந்த மலைக்கு பாபத்
சுட சுட
நல்லா.
சுட
ம்.
இதை போட்டு மிக்ஸ் பண்ணி தருவாங்க டேஸ்ட் பிளேட்.
ஆ okay okay. இங்கால பொறிஞ்சு கொண்டிருக்கிறேன் என்ன?
இதுதான் மஞ்சள் ஃப்ரை.
ஆ அண்ணாட சும்மா ஹாய். வணக்கம், உங்களோட பெயர்?
வணக்கம் அண்ணா, என் பேர் பதுர்டீன்.
எவ்வளோ காலம் இந்த பாபத் இந்த கடை வச்சிருக்கீங்க?
இது ஒரு 6 மாதமாக இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
ஆ இதுக்கு முதல்?
நாங்கள் சிக்கன் ஷாப் ஒன்று செஞ்சேன், ஃபார்ம் ஷாப்.
ஆ okay okay. இந்த பாபத்துன்னு சொன்னால் என்னென்ன விஷயங்கள் இருக்கும் பாபத்தில்?
பாபத்துன்னு சொன்னால் இனி மாட்டுறது தான் பாபத்.
ஆ
மாட்டுல நுரை, பாபத், குடல், முட்டை குடல்,
ஆ
தோமம், பால்மடி, இதுகள் தான் எங்களோட போர்ஷன் இருக்குது.
ஆ ஆ
இதோட வரும் எங்களுக்கு நாங்கள் ஃப்ரை பண்ணி ஒரு போர்ஷன் ஒரு 500 அடிக்கு, 600 அடிக்கு, 1000 அடிக்குது.
ஆ
மேக்ஸிமம் நாங்கள் கொடுக்குற அதுக்கு மிக்சிங் மஞ்சோக்கா மிக்சிங் இருக்குது, மஞ்சோக்கா சிப்ஸ் இருக்குது, பொல் ரொட்டி மிக்சிங் இருக்குது.
ஆ
அப்படி மிக்ஸ் பண்ணி நாங்கள் டேஸ்ட் பண்ணி கொடுப்போம் ஈஸ்டர்ன் மாதிரி.
கொடுப்பீங்க.
இப்போ கொழும்புல மிச்சம் கொரோனால ஈஸ்டர்ன் மாதிரி நாங்கள் செட் பண்ணி கொடுக்குறோம்.
ஆ ஓகே. கொடுப்பீங்க என்ன? இது வந்து மட்டக்களப்பு சைட்லாம் அவ்வளவு பிரபல்யம் என்ன, ஃபேமஸ்.
ஓ ஓ பிரபல்யம் மட்டக்களப்பு, கல்முனை, காத்தான்குடி பிரபல்யம்.
அதான் அந்த ஈஸ்டர்ன் சைடு வந்து ஃபேமஸ். இப்போ எங்களுக்கு கொண்டு போட்டு தரீங்களா? இப்போ என்ன எது ஸ்பெஷலாக இருக்கும்?
ஸ்பெஷல் சொன்னால் அவிச்ச மஞ்சோக்கா பாபத் நுரை எல்லாம் மிக்ஸ் பண்ணி.
அவிச்ச மஞ்சள் காரணம் மரவள்ளியை தானே சொல்றீங்களா?
ஓ மரவள்ளி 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 கிழங்கு.
மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு வந்து
இப்போ மரவள்ளி கிழங்கு நாங்கள் பொரிச்சதும் இருக்குது, அவிச்சதும் இருக்குது.
ஆ ஆ
அவிச்சது கொஞ்சம் இடித்து போட்டு நாங்கள் டேஸ்ட் பண்ணி கொடுப்போம். அது ஈஸ்டர்ன் ஸ்டைல் உண்டு.
ஆ
எல்லாம் மிக்ஸ் பண்ணி பாபத் ஐட்டம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நாங்கள் பொரிச்சோ கொடுப்போம் டேஸ்ட்டுக்கு.
மிக்ஸ் பண்ணி தருவீங்க என்ன? ஓகே, எங்களுக்கு கொண்டு தாங்க ஆமாம், எங்களுக்கு தாங்க கொண்டு போட்டு.
இன்ஷால்லா நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. சரி சரி
ஓகே சரி அண்ணா, இப்போ எங்களுக்கு கொண்டு ஸ்பெஷலாக கொண்டு போட்டு தாங்க. ஆமாம் ஓகே.
ரைட்.
எல்லாம் வெட்டி பீஸ் பண்ணி தான் கொடுப்பீங்களா என்ன?
இல்லை முழுசாவும் கேட்பாங்க சார், வெட்டாமல் கொண்டு தாங்கன்னுவாங்க.
ஆ ஆ
முழுசாக பொரிச்சு அது வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்கு. வெட்டி பொரிச்சு கொடுக்குறது ஒரு போர்ஷன், அது போர்ஷனுக்கு நல்லா ஃப்ரை ஆகும்.
ஆ ஓகே.
அது வெட்டும்போது நல்லா ஃப்ரை பண்ணி வரும்.
ஆ ஓகே. ஆ வெட்டி போட நீ பொரிப்பீங்களா?
ஓ வெட்டி போட்டு தான் பொரிக்குது.
ஆ அப்போ ஏற்கனவே பொரிச்சு வைக்கலாம், அவிச்சு வைக்கிறீங்களா?
அவிச்சு மிக்ஸ் பண்ணி வைக்குது.
ஆ மசாலா எல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க.
மசாலா போட்டு லெமன் அது ஐட்டம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வைப்போம்.
ஆ இப்போ கேட்டோன்னா வெட்டி வெட்டி போட்டு விட்டா பொரிச்சு கொடுப்பீங்க.
ஓ சுட சுட பொரிச்சு கொடுக்குறது.
ஆ ஓகே. இது நான் நிறைய நாளாக சாப்பிடணும்னு யோசிச்சேன். நான் நிறைய நாளா இது சாப்பிடணும்னு எனக்கு ஒரு ஆசை உண்டு.
சாரி. ஆ ஆசை. ஆஹா
ம் அப்போ அதான் இன்றைக்கு இந்த சாப்பிட்டு ஆகணும்னு வலிக்கிட்டு வந்துட்டோம்.
இதெல்லாம் முட்டை பாபத் தோமம் கூட நல்ல டேஸ்ட்.
ஆ ஆ ஓகே.
இதெல்லாம் இப்படி வராது. நாங்கள்லாம் ஒரு பூ லெவலில் செஞ்சு வச்சுக்கிறோம். அது ஆட்கள் பார்க்கும்போது ஆசை வரணும்னு சாப்பிடணும்னு நடக்குதா?
ஆ ஆ சரி சரி. ஆ ஓகே ஓகே. இப்போ தான் போடுவீங்க என்ன இதுக்குள்ள?
ஓ அது மண்ணா இல்லை.
ம்
இப்போ எண்ணெயில் போடுறோம்.
ஆ ஓகே.
அதுதா அது புரியுது.
ம்
நீங்கள் மழையில் நனைவான மிச்சம் தனிமல் காய்ச்சல் வரும்.
ஓகே. ஆ சரி.
மழை பெய்யுதுண்ணா. மழைக்கு இந்த ரோடு ரெண்டு சாப்பிடக்கு ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு சொன்னால் இதில் ரெண்டு சாப்பிடக்க தனி சுகம்.
இது கொடன் பாபத், இது பாபத் போர்ஷன் எல்லாம் மலையில தான் இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க ஆட்கள்.
சாப்பிடுவாங்களா?
மிச்சம் ஏன்னா சுட சுட கொடுக்கக்குள்ள ஆட்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் வரும், நல்லா சாப்பிடுவோம், ஆசை வரும்.
ஆ இந்த சார் வேணா. ஆ ஓகே.
சூடாகவே கொடுக்குறது தானே, உடனே உட்காந்து இங்கே சாப்பிடுவாங்க.
ஆ ஆ இங்கே இடம் இருக்குண்ணா. இங்கே இந்த
ஓ இடம் இருக்குது, இன்னும் பெஞ்ச் வரும். இன்னும் கொஞ்சம் லேட்டாகி பெஞ்ச் ஓப்பன் ஆகும்.
இரவு தான் கடையெல்லாம் சிறப்பு என்ன, நிறைய பேர் வருவாங்க.
ஓ ஓ ஓ 6 மணிக்கு போகிறோம் ஸ்டார்ட் ஆகும் எல்லாரும். நாங்களும் 4 மணிலேருந்து ராவு 12 1 மணி ஆகும் ஸ்டார்ட்.
ஆ
எங்களை முடிஞ்சு 1 மணி நாங்கள் தூங்கிடுவோம்.
ஆ ஆ ஆனால் புதுக்கடை ஒரு மணி இப்போ தானே என்ன கடை பேர் நிற்பாங்க என்ன?
ஓ ஓ
ஓகே, நீங்கள் எத்தனை மணி திறக்க நீங்கள்?
நான் ஈவினிங் 4 மணிக்கு திறக்கிறேன்.
4 மணி திறப்பீங்கண்ணே.
ஓ 1 o'clock மூடிடுவேன் நைட்டு.
இந்தா. ஆ
இது இப்போ ஃப்ரை ஆகுது.
ம் நான் பொறிச்சு போட்டு தான் கொடுக்குறீங்களா இப்போ?
ஓ கட்டாயம் பொரிச்சு போட்டு தான் கொடுக்கணும். இல்லாட்டி இந்த டிப் சாப்பிட்டு அடுத்த டிப் வர மாட்டாங்க.
நானும் தான் பொறிச்சே வச்சிருக்கீங்களா நினைச்சேன்.
இல்லை பொரிச்சு வச்சு வைக்கலாம்.
ஆ மழைக்கு சுரக்கிற சாப்பிட தான்.
மழை சீசன் தானே. ஓ அந்த கூலாவிடும்.
ஆ ஓகே.
கூலாவினது பூரா அந்த அந்த போர்ஷன் இன்ட்ரெஸ்ட் ஒன்று இருக்காது.
ம் அதானா.
மழை வர ஐடியா வராது ஆட்களுக்கு.
ம்
மிச்சம் வரது உங்களுக்கு கஷ்டம் படிக்க.
ஆ Okay okay.
இதுக்கு மிக்சின் வரும். மிக்சின் நாங்கள் சில மிக்சினை காட்ட மாட்டோம், கண்டுபிடிச்சிருவீங்கண்டு.
மிக்சிங். ஆ ஆ இதான் மெயின் ஐட்டம் என்ன மசாலா.
சில மிக்சின் ஓ மசாலா.
இந்த மசாலால இந்த விஷயமே இருக்கு இதில் டேஸ்ட்டுகள் என்ன.
ஓ ஓ
ஓகே, இதெல்லாம் எங்கே பழகினீங்க நீங்கள்?
இது நான் இப்போ நான் குத்தான்.
ஆ
ஓ நான் கட்டாரில் மிலிட்ரி உள்ளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம்.
ஆ ஆ
ஓ நான் ஒரு செஃப்பாக இருந்தேன். ஓ எனக்கு ஒரு 15 பேர் வேலை செஞ்சாங்க.
ஆ
இனி அதுக்கு போய் இங்கே வந்து நான் ஃபார்ம் ஷாப் ஒன்று செஞ்சேன் ஒரு 6 இயர்.
ஆ
இப்போ அது முடிஞ்சுதான் 6 மந்த்தாக செய்கிறேன்.
ஆ ஓகே.
ஓ ஏன்னு சொன்னால் இப்போ அது அப்படி செய்கிறதுனா கொஞ்சம் கஷ்டம், முத மாதிரி கஷ்டம்.
ம் அவிச்ச கிழங்கா பொரிச்ச கிழங்கா நல்லா இருக்கும்.
ரெண்டும் போட்டு தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி தரேன். நீங்கள் ஸ்பெஷல் தானே, அதெல்லாம் உங்களுக்கு ஸ்பெஷலாக கவனிக்கிறேன்.
ஆ சரி சரி.
சரியா?
ஆ இடிக்கிறீங்களே அது பிறகு சில நேரம் கையால் நசிச்சு கொடுக்குறது.
ஓ நெசிச்சு லைட்டாக இடித்து கொடுத்தா போதுங்க. நெசிச்சு மிச்சம் நெசிச்சேன்னு சொன்னால் அந்த தின்னக்குள்ள ஒரு மாதிரி எரிக்கும் ஆட்களுக்கு.
ஆ ஆ ஓகே.
லைட்டாக தட்டி கொடுத்தேன்னு சொன்னால் அது ஒரு ருசி தான்.
ம்
இந்த லெமன் அது இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும் தானே.
ஓ
உங்க நாளே தின்றாலும் நாங்கள் இன்றைக்கே போட்டு தருவோம், ஒன்றும் செய்யாது.
ஆ ஆ
பேசாமல் கொண்டு போய் ஆள் வச்சு தின்னலாம்.
அது சரி.
இதுதான் போர்ஷன் எங்களோட போர்ஷன்.
ஓகே, இது என்ன விலை இப்போ நார்மலாக அந்த போர்ஷன் கொடுப்பீங்க?
இது 1000.
1000.
ஓ 9 பீஸ் வரும்.
ஓகே,
மஞ்சள் மிஷின் எல்லாம் வந்தால் 1000.
1000.
ஓ 5 பீஸ் வந்து மஞ்சள் மிஷின் வந்தால் 600 அப்படியோ.
ஆ ஓகே. சரி, நான் சாப்பிட்டு வரேம்மா.
ஆ ஓகே.
சரி, இப்போ சாப்பிடுவோமா? ஓகே, எனக்கு ஆர்வமாக இருக்குது.
சாப்பிடலாமே.
என்ன மாதிரி சாப்பிட்றது தெரியும்.
அவங்களோட ஃபர்ஸ்ட் ரிவ்யூவை சொல்லுங்க சாப்பிட்டு.
வா சுடுவது ப்ரோ.
எப்படி இருக்கு?
ஒரு புளிப்பும் உரைப்பும்
புளிப்பி
என்ன
சொல்லும்போது வாயெல்லாம் ஊறுது. ட்ரை பண்ணுவோம். சாரி,
புளி கொண்டு
நல்லா புளிப்பா இருக்குண்ணா.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆ
ஆ
ஃப்ளேவர் புளி கூட, புளியோட சேர்ந்து நல்ல ஒரு ஸ்பைசி.
உரைப்பு. இந்த பாக்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த மிளகாத்தூள் எல்லாம் போட்டு எல்லாம் செய்த வந்தா
ஐஸ் ஐட்டம் ஃப்ளேவர்.
ஓ ஒரு உரைப்பு, அதோட சேர்ந்து புளிப்பு தான். உரைப்பு விட கூட தெரியுது எனக்கு. சுட சுட இந்த இடத்த சாப்பிடுங்க, நல்ல வாய்ப்பு ஒன்று. நான் முதல் தடவை சாப்பிட்றேன், நீங்கள் சொல்லுங்க என்ன மாதிரி இருக்கு?
நான் ஈஸ்டர்னில் சாப்பிட்டேன்.
நான் பெரிய ஃபேன் ஒன்று இல்லை, எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு சாப்பிட.
நான் வந்து ஈஸ்டர்னில் சாப்பிட்டேன்.
அது மேலே இருக்கா?
ஈஸ்டர்ன் இது ஈஸ்டர்ன் அங்கே பேர் சாப்பிட்டது தானே,
டாப்னா
ஆ நானும் முதல் தடவை சாப்பிட்றேன்.
இதுவும் நல்லா இருக்கு.
அதில் எனக்கு இந்த இதில் டேஸ்ட் பேச தெரியல. சரி, இப்போ சாப்பிடாம எனக்கு வந்து முதல் தடவை சாப்பிடக்க ஒரு என்ன சொல்றது, இந்த இது ஆட்டு மாட்டு இந்த குடல் அதில் சாப்பிட அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குது. ஒரு இந்த ஸ்டாலில் சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும், அருவருப்பாக இருக்கும்.
ஒரு மாதிரி இருந்துச்சு.
இறைச்சி சாப்பிட்றது வேறு விஷயம். இதை சாப்பிடக்க எனக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. இருந்தாலும் சாப்பிட்டு நான் காட்டிக்கொள்ளாம என்ன சொல்றது, நான்
நான் சாப்பிடல.
எனக்கு
பாபத்துன்னு சொல்லிக்க ஒரு ஹைப் ஒன்று இருந்தது. ஆனால் அதுன்ற ஹைப்புக்கு எனக்கு இது அவ்வளவு செட் ஆயிடும் எனக்கு. இல்லை, அந்த ஒரு புளிப்போட சேர்ந்து உரைப்பு வரைக்கும் ஒரு நல்ல டேஸ்ட் ஒன்று வருது. நான் இந்த நிஜம் பாபத்துன்னு சொன்ன அந்த மசாலா வந்து உயர்வாங்க வெங்காயம் நம்ம அந்த ஒரு வித்தியாசமான ஒரு ஹைப்பில் வந்து நான்.
அப்படித்தான் நானும் நினைச்சேன்.
ஆனால் இங்கே வந்து சாப்பிட அது அப்படி நானும் முதத்தோட சாப்பிட்டேன். ஓகே, இதாக இருக்கு என்ன ஓகே ஓகே.
ஓகே, அந்த மாதிரி.
ஆனால் இதை விட எங்கேயாவது பெஸ்ட்டாக இருந்தால் கட்டாயம் அதையும் ட்ரை பண்ணி சொல்லுவேன் நான் உங்களுக்கு.
ஓகே,
சரி, அப்படியே இந்த கடையெல்லாம் காட்டினாங்க, டீன் பைட்ஸ் இந்த கடையெல்லாம் சாப்பிட்னாங்க. ஓகே, வரமண்ணா. ஓகே, இங்கே வந்து ஸ்வீட் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அப்படி இங்கே பாருங்க, புதுக்கடை வைப் ஸ்டார்ட் ஆகுதுண்ணே.
வாங்க செல்லு நல்ல 6 மணி.
அதான் மற்றது உண்மையிலேயே எனக்கு பாபத்தை கேட்க போகிறோம் ஒரு நாள் வேற மாதிரி ஹைப்பில் வந்து நான்.
ஓ
ஆனால் இது வந்து எனக்கு வேற மாதிரி கிடக்கு.
செட் ஆகலையா இல்லாட்டி செட் ஆக
நான் மொத்தம் சாப்பிட்றேன், எனக்கு ஒரு மாதிரி தான் இருக்கு. என்ன சொல்றது, ஒரு அருவருப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க.
அது பாபா அப்படிதான். ஐஸ்
அப்படி ஒரு இதுல நான் சாப்பாடு குறை சொல்லல, எனக்கு மூத்திர சாப்பிட அப்படி ஒரு ஃபீல் ஆகுது.
ஐஸ் ஐஸ் இல்லை அப்படிதான்.
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட.
என்னென்னா நம்ம அது வந்து பாபத்துன்றதே வந்து இறைப்பை அந்த சமைப்பாடு தொகுத்துல இருக்கிற ஐட்டங்கள் தானே.
அந்த அதுகள் நான் இப்போ ட்ரை பண்ணி பார்க்க அப்படின்னு சொன்னா ஒருக்கா வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். வேணா ஒரு தடவை புதுசாக எனக்கும் புதுசாக இருந்தால் சரி ட்ரை பண்ணி பார்ப்போம்னு வலிக்கிறேன் நான்.
ஒரு தடவை ஒரு புதுசா இருக்கும்.
ஓகே ஓகே, நம்ம கிடக்கு அவட முடிப்போம்.
ஓகே,
அடுத்து இங்கால அப்படி இங்கால பாருங்க, பாபிக்கு போட்டு வந்துக்கிறேன். ஓகே,
அப்படியே உள்ளுக்கு வாங்க, ஐட்டங்களை வாங்க.
இதில் வந்து நீங்கள் எல்லாமே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். பிரியாணியா?
இது இடியா இங்கே உள்ளுக்கால வாங்க.
என்னென்ன இருக்கு அண்ணா சாப்பாடு?
மந்தி பிரியாணி, இது வந்து இடியாப்ப பிரியாணி.
மந்தி பிரியாணி, இடியாப்ப பிரியாணியா?
இடியாப்ப பிரியாணி. இங்கே அப்படி வந்தீங்கன்னா கறி சைடுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் மட்டன் பாயா, மட்டன் பாபத், பீஃப் முட்டை, பீஃப், கட்டில் ஃபிஷ், ப்ரௌன்ஸ், மீன் முட்டை எல்லாமே இருக்குது இந்த கடையில்.
இங்கால. ஓகே, எல்லாமே இருக்குண்ணே.
எல்லாமே ஓடுறது, பாயிறது, தவழ்றது, பறக்கிறது எல்லாம் இங்கே.
ஓகே ஓகே,
இவர் தான் செஃப் எங்கிட்ட, இவர் தான் சாப்பாடு அடிக்கிறவர்.
சரி சரியா.
ரிகான் செஃப். ஓ, சும்மா செஃப் இல்லை, ரிகான் செஃப்.
ஓகே அண்ணா. இப்போ சில இடங்கள்ல போய் எங்களுக்கு வீடியோ எடுக்க ஆசையா இருக்கும், இந்த அவங்களா சப்போர்ட் பண்ணி கதைப்பாங்க. அதே மாதிரி தான் புது கடைக்கு வரைக்கும் நல்லா இருக்கு. எல்லாரும் அப்படியே தெரியல, ஆனா இந்த நல்லா கதைக்கணும். என்ன சில இடையில ஏன் தம்பி எடுக்கிற வீடியோ நிப்பாட்டன்னு சொல்லி அந்த பிரச்சனை இல்லாம இருக்கும். இந்த பாருங்க, இந்த புதுக்கடை வாய்ப்பு இப்போ வேறு தானே. இங்கால வந்து சப்மரீன் என்ன எது சூப்?
இதான் சூப், இதான் சூப்.
சூப் கஃபே என்ன இருக்கேன். இப்போ அடுத்து வந்து நாங்கள் ஆட்டுக்கால் சூப் அது குடிச்சு பார்க்க போகிறோம். இப்போ இங்கே வந்து என்னென்ன சூப் இருக்குண்ணா? இங்கே பீஃப் மட்டும் தானே, மட்டன் இல்லை?
பீஃப் மட்டும்தான், மட்டன் இல்லை,
ஓகே. இன்றைக்கு இல்லையா? இல்லாட்டி எப்பவுமே இல்லை?
எப்பயுமே இல்லை, பீஃப் மட்டும்தான்.
ஓகே, இங்கே சூப் மட்டும் தானே அப்போ?
ஓ, சூப் வேறு ஃப்ரைட் பாபத்தில் இருக்கு.
அது இருக்குண்ணே. ஓகே, பார்க்குறேண்ணா.
ஓகே, பாரு.
ஓகே, அப்படியே இங்கால பாருங்க. ஓ, இங்கே பாருங்க, அப்படியே பீஃப் சூப். ஓ ஓ, சுட சுட சூப். ஓகே, நன்றி அண்ணா. ஓகே அண்ணா, இது எவ்வளோ காலம் இருக்குண்ணா?
இது 25 வருஷமாக எங்களோட சுட்
25 வருஷம். அப்போ இன்னுமே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன்.
புதுக்கடையில் எங்களோட உண்டு தான் அந்த சுட்கடை. புதுக்கடைக்கு புதுக்கடை நிறைய ஹோட்டல் இருக்கு.
சூப் கடை இது மட்டும்தான் புது கடையில் என்ன
ஆனால் சுட்கடைக்கும் பாபத்துக்கும் எங்களோட ஒரு ஹோட்டல் மட்டும்தான் இருக்கு இப்போ ஃபேமஸ்.
ஃபேமஸ்? ஓகே ஓகே. எங்களை சூப் தாரீங்களா?
நான் இவர் 14 வருஷமாக வேலை செய்கிறார் இந்த கடையில்.
இது
நான் ஒரு 6 இயராக வேலை செய்கிறேன்.
ஓகே ஓகே.
மற்ற மாதிரி ஸ்டாஃபெல்லாம் வீக்கிறாங்க.
25 வருஷமா இருக்கா அப்போ? ஓகே, நான் ஆர்வமாக இருக்கிறேன் கூட சூப் குடிக்கிறதுக்கு.
25 வருஷம் கரெக்டாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்கும்.
ஓகே அண்ணா.
ஓ,
ஓகே, இந்தா இங்கே பாருங்க.
இந்த ஒரு போல் நாங்கள் 350 தான் கொடுப்போம்.
இது வந்து 350.
ஒரு 2 பேர் சரி சாப்பிடலாம். இது டேக்கவே எடுத்துகிட்டு போகலாம்.
ரெண்டு பேரும்.
டேக்கவேக்கு இன்னும் கூட வரும்.
ஆ
என்னோட நிறைய வெரைட்டி சாட்டர்டே சண்டேக்கு ஏர்லியாக முடிஞ்சிடும்.
ஆ
ஏன்னா வீக் டே தான், சும்மா லீவு நாள் சுற்றி இனி ஆட்கள் டேக்கவே நிறைய எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆ ஓகே. ஆ ஓகே.
அதனால் இனி டக்குன்னு முடிஞ்சிடும்.
ம்.
இனி இந்த ஒரு இது தான் செய்கிறேன் நாங்கள். ஏன்னா சாமானம் தட்டுப்பாடு எங்களுக்கு.
ஆ ஆ
சாமானம் இருந்தால் இன்னும் போகும் எங்களுக்கு. ஃபாஸ்ட் மூவ் தான் எங்களோட சாமான்.
ஆ ஓகே ஓகே, நல்லா இருக்கு. அப்படியே கட்டாயம்.
ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷா. ப்ரெக்னென்ட் லேடிக்கெல்லாம் இது நல்லம்.
ஆ ஓகே ஓகே.
ப்ரெக்னென்ட் லேடி ஆட்களுக்கெல்லாம் நிறைய பேர் வந்து எடுக்கிறேன். சிங்கள மதம், கிறிஸ்டி மதம் இதெல்லாம் நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி பார்ப்பாங்க எங்கள்கிட்ட.
ஆ
எங்களுக்கு நிறைய சிங்கள ஆட்கள்கிட்ட கஸ்டமர் இருக்கிறாங்க எங்களுக்கு.
ஆ ஓகே ஓகே, சரி, ஓகே, நன்றி அண்ணா.
ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ நாங்கள் ஒரு சூப் எடுத்துனாங்கண்ணா.
அப்போ தட்டினா அந்த எலும்பு இருக்க இதெல்லாம் பெருமா?
இதில் அதில் வரும். அதாவது சில சில போன் வந்து ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு விதம்.
ஆ
சில சில போன் வந்து நாங்கள் அதில் ஈக்கிற மட்டும் வேவும். சில போன் வந்து அந்த டைம் உண்டு. இது எங்களுக்கு பார்த்தோன்னே விளங்கும் எந்த போன் வெந்திக்கு எந்த அனுபவம் எங்களுக்கு அனுபவம் ஈக்கி எல்லா போனையும் போட்டு தரையலா.
ஆ அவ்வளோ அனுபவம் என்ன? ஆ ஆ
சில சில போனுக்கு டைம் எடுக்கும் அது வேவுறதுக்கு.
ஆ ஓகே. ஒரு கப், இந்த கப் வந்து 350 தானே?
இல்லை நிறைய 350 நிறைய வெஜிடபிள் போட்டிக்கிறோம் நாங்கள். கேரட், போஞ்சி நிறைய வெரைட்டிகள் போட்டிக்கிறோம்.
ஆ இல்லை.
நாங்கள் நிறைய போட்டு கொடுப்போம்.
ஆ ஓகே. சரி, இப்போ நாங்கள் மட்டன் சூப்பு தான் வந்து, மட்டன் சூப் விடவுமே இல்லையா, அதனால் பீஃப் சூப் எடுத்துனாங்க.
பீஃப் சூப்
பார்க்கவே அவ்வளோதான் எனக்கு ஆசையாக இருக்குது. இந்த முதல் தடவை எப்படி பீஃப் சூப் ட்ரை பண்ண போகிறோம். அதுவும் வந்து இதில் பாருங்க, இந்த கரண்டி என்ன ப்ரோ, நான் அந்த இடுக்கி மேலே நினைச்சேன். 3 2 3 2 இந்த கிட்ட வந்து காட்டுங்க ப்ரோக்கா. இந்தா அதான் அந்த கொழுப்பெல்லாம் போட்டு அப்படி இருந்தா காலை பாருங்க, பெரிய கால்.
ஒரே டெம்டிங்காக இருக்குல்ல. போன் மேரோ.
ஓ இந்தா சின்ன இடத்துக்கு தண்ணியை குடிச்சு பாப்போம். எடுங்க ப்ரோ, குடிங்க. நல்லா மரக்கறி எல்லாம் போட்டுருக்காங்க என்ன. இது வந்து ப்ரோ உரைப்பண்டு இல்லை, சூப் அந்த அந்த அது இந்த கொழுப்புலேயே வந்து ஒரு ஒரு அதான் ஒரு லைட்டான ஒரு ஃப்ளேவர் மாதிரி தானே.
அந்த கொழுப்புட ஃப்ளேவர் இருக்கு.
நான் நினைச்சேன் சூப் அந்த காரசாரமாக இருக்கும், அதே தான் நானும் யோசிச்சேன்.
நான் நல்ல காரசாரமாக அந்த அதே தான் நானும் நினச்சேன்.
அப்படி இல்லை, இப்போ சின்ன பிள்ளைகளும் குடிக்கக்கூடிய மாதிரியே எல்லாம் இருக்குண்ணே. இந்த பீஸை கடிச்சாலும்
அந்த நாயகர் அந்த பீஃப்லேயே தான் அந்த ஃப்ளேவர் வந்து வருது.
அதான் இதுக்கண்டு இந்த இந்த கொழுப்புல எல்லாம் போட்டு அதான் அந்த இதுகள் கலரிங் ஒன்றும் இல்லை.
ஸ்பெஷல் மசாலா எதுவும் இல்லை. ம் ம் நேச்சுரலாக இருக்கு.
இந்த அப்படி ஒரு விஷயங்கள் பார்க்க தெரியுது. ம்
சின்ன பிள்ளைங்க கூட குடிக்கலாம்.
ம் உரை பண்ணி தான் கேட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி உணவுகள் எல்லாம் கிடைக்கணும்.
அந்த பெப்பர் கூட மேலே போட்டு தராங்க. ஆனால்
நல்லா அந்த கொழுப்பு.
நல்லா இருக்கு. ஒரு காய்ச்சலான நேரத்தில் வந்து முடிய போகல நல்லா இருக்கும்.
ம் மழைக்கு இதாம்மா சூடு சுட சுட இருக்கு.
இன்னொரு சிப் அடிக்கும்.
ஆனால் உண்டு இதுக்கு அந்த மரக்கறி போட்டு கிடக்கணும்.
ம்
பீப் சொன்ன பீப் மட்டும் இல்லை, மரக்கறி எல்லாமே சின்ன குட்டி குட்டியாக வட்டி இந்தா கிட்ட வாங்க அப்படியே இந்த பீஸ் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி தேவைன்னு சொன்னால் கட் பண்ணி தருவீங்கன்னா.
நல்லா அந்த பீஃப் ஃப்ளேவர் வருது.
ம்
Look at this, look at this. அப்படியே வாயில போட்டு சாப்பிட தான் இருக்கு போல.
ம் என்ன பண்ணது இல்லை, அதுதான் என்ன இருக்கும். இப்போ நான் நினைச்சது உரைப்பா இருக்கும் அப்படி தான் நினைச்சேன் நான். அப்படி ஒன்றும் இல்லை.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு மீட்.
இந்த இதுதான் அப்புறம் மெயினு.
மெயின் மேட்டர் அதுதான்.
இதா இதை எடுத்து எடுக்கட்டா.
எடுங்க.
ஓ எங்க ப்ரோ காணையில் அது ஓடிட்டு ப்ரோ, காணாம போடுது. பொலசுக்கு போமா.
சரி, இப்போ என்னன்னு சொன்னா நாங்கள் அண்ணா வெட்டித்த சொன்னாங்க, வெட்டித்தரைக்கே அண்ணா இதெல்லாம் உடைச்சு உள்ளுக்க போட்டுட்டேன். அதால வந்து இந்த ஃபீல் வரையில நாங்களும் எடுத்து அப்படி தட்டி அதுக்குள்ள வாரதை அதை அப்படியே கட்டிச்சு சாப்பிடக்க இந்த பாருங்க எப்படி இருக்கண்டு.
ஆ தட்டி அது வெளியே வந்து சுட்டா சுட்டா இருக்கு.
கடிக்க மாட்டேன், வாயை நான் அவஞ்சிரும் அப்படியே. இந்த உள்ளுக்கு வரந்தா இருக்கு. இதான் விஷயம். கிட்ட காட்டுங்க ப்ரோ அப்படியே. இந்தா இதுதான் அந்த ஒரு தனி டேஸ்ட். அது ஆடா இருக்கலாம் சரி, கோழியா இருக்கலாம் சரி, பீஃபா எது இருந்தாலும் அந்த உள்ளுக்க வர அந்த மரம் இருக்கு தானே, அது நல்லா இருக்கும்.
ம்
ஆனால் என்னண்டா இப்போ பயங்கர சூடா இருக்கு. கடிக்க அப்புறம் அப்படியே.
கடிங்க கடிங்க ப்ரோ. கடிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஸ்பெஷலிஸ்ட். பீஃபா சொன்னேன்.
ஆனால் வந்து நான் எதிர்பார்த்த மசாலா நான் போட்டு ஸ்பைசியாக இருக்க மாட்டேன். ஆனால் ஒரு லைட்டான மசாலா இந்த அப்படியே. என்னடா சூப் இருக்கு ப்ரோ.
அண்ணாரு பாய்
ஓ வந்து தண்ணியை வந்துடு ப்ரோ.
வந்துச்சா? ஓ இன்னும் தட்டுங்க, இன்னும் தட்டுங்க.
கிட்ட கண்ணா
பாய் தந்தா வரும்.
ஆ தான் மேட்டர்.
கிட்ட காட்டுங்க ப்ரோ. ஓகே, அவ்வளோதான். எடுங்க ப்ரோ, அடுத்து சாப்பிடுங்க. இதுதான் ப்ரோ, இதுக்காக தான் இவ்வளோ பாடுபட்டு நாங்கள்.
உங்களோட ஸ்பூனால் எடுங்க.
ம் தான் மேட்டர்.
இதுக்காக தான் இதெல்லாம் வென்றது. முக்கியமான விஷயம் சொல்லணும். இதுண்ட விலை என்ன விலை எனக்கு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
நீ சொன்னோன்னு நானும் ஷாக் ஆகிட்டேன் அப்படியே.
350 ரூபா. 350 ரூபாய்க்கு பீஃப் இந்த கால் போட்டு அவ்வளோ பீஸ் போட்டு அந்த கப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 350 ரூபா. புதுக்கடை வந்தீங்க சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்க.
வேர்த்.
ஏன்னா உண்மையாக இந்த ப்ரைஸுக்கு அந்த கடையில் பேர் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்த்.
இதான் கடை. வந்தீங்கன்னு சொன்னால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த இந்தியாவில் நிறைய பீஸ் எல்லாம் இருக்கு ப்ரோ.
ம்
ஆனால் என்ன சாப்பிட கைகாலெல்லாம் சரி, ஒன்றுமே செய்யல. அதானே
எஸ்.
உடுப்பு கை அதெல்லாம் சரி.
இதுலேயும் நிறைய பீசஸ் போட்டிருக்கான்.
ஓ, அதுக்கு நிறைய பீஸ் இருக்கு. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, நான் கையை கழுவிட்டு வரேன். சார், இப்போ சூப்பெல்லாம் குடிச்சிட்டு வந்துட்டேன். உண்மையாக சூப்பில் எந்த அந்த எக்ஸ்ட்ரா சுவையூட்டி ஒன்றுமே தெரியல. அப்படியே அந்த அத்தன்டிக்காக அந்த ஒரு ஆட்டு பீஃப் அந்த கொழுப்புலேயே அப்படியே சூப் பண்ண செய்தா அப்படி இருக்கு.
நேச்சுரலாக நாங்கள் வந்து அஜினமோட்டோ நாங்கள் எதுவுமே வந்து யூஸ் பண்ணுறதில்ல.
ம்
வினாக்கிரி நாங்கள் எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல.
ஆ
மார்னிங் 7க்கு நாங்கள் அந்த நாங்கள் எங்களோட அடுப்பை ஆன் பண்ணினோன்னு சொன்னாக்கா சரியாக 1 ஆகும் நாங்கள் ஷாப் ஓப்பன் பண்ணுறதுக்கு.
ஆ
7க்கு இந்த சுத்த வேலை நடக்கும்.
ஆ
பகல் 1 மணிக்கு நாங்கள் கடை திறக்கிறது.
ஆ
அப்படி கடை ஓப்பன் பண்ணுற டைமுக்கு தான் நாங்கள் 1க்கு தான் இந்த அந்த அடுப்பை நாங்கள் ஆஃப் பண்ணுவோம். அது வரைக்கும் 6 ஹவருக்கு அந்த வேலை அந்த அந்த குக் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஆ அப்படி மெல்லவா குக்காய குக்காய.
அதனால தான் வந்து நாங்கள் வந்து எதுவுமே யூஸ் பண்ணாமல் நாங்கள் நேச்சுரலாகவே நாங்கள் இந்த சுப்பை நாங்கள் செய்கிறோம்.
ம்
அதனால் சின்னவங்கலேருந்து பெரிய ஆக்கள், சிறிய ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் மட்டும் எல்லாருக்குமே இது குடிக்கல.
அதான் அதுதான் நான் மெயினாக சொன்னான்.
எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை இதில்.
ம்
பயப்படாமல் நீங்கள் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கல. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துப்பீங்க, நல்லா இருந்தீங்க.
இல்லை, உண்மையா எனக்கு அந்த குடிக்க அந்த சில இடங்களில் சூப் பண்ண குடிக்க அந்த சூப் கட்டியல் அது அந்த டேஸ்ட் தான் வரும். இதுல வந்து அப்படி எந்த டேஸ்ட்டுமே தெரியல.
எதுவுமே இல்லை.
அப்படியே அந்த மாட்டு அந்த கொழுப்புல அப்படியே வந்து ஒரு ஃப்ளேவர் லைட், ஒரு லைட்டான ஃப்ளேவரோட வருது.
அந்த சுவை
உங்களுக்கு ஸ்பைசி தேவைன்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா மிளகு தூள்
எக்ஸ்ட்ரா நாங்கள் ஸ்பைசி வேணுமா உங்களுக்கு ஸ்பைசியாக செஞ்சு கொடுப்போம். அது ஏன்னா ஸ்பைசி போடுறேன், சுப்புண்டா ஸ்பைசி ஈக்காது.
இருக்கா? ஆ கொடுப்பீங்களா?
கேட்குறவங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்குறது, விரும்பியவங்களுக்கு கேட்குற மாதிரி கொடுப்போம் நாங்கள்.
மிளகுத்தூள் எல்லாமே இருக்குது. தேவைன்னு சொன்னால் நான் போட்டு எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பீங்களா?
பகலைக்கு வந்தாங்கன்னா நிறைய பேர் ப்ரெட்டோட கேட்பாங்க, ரோஸ் பானோட அந்த சூப் இன்னும் குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ வேண்டாம், ட்ரை பண்ணி பாருங்கண்ணே.
ஆமாம், பகலைக்கு வந்து மிச்சம் எங்கட அந்த மாதிரி அந்த அப்படி தான் போடுறது.
சரியா லொக்கேஷன் என்ன இது என்ன?
இது வந்து சரி அப்துல் அமீர் ஸ்ட்ரீட்டில் ஹல்பைக்கோட பக்கத்தில் இருக்கிற கடை தான்.
ஆ ஆ ஆ ஓகே, நான் காட்டியிருப்பேன்.
நஜிலா சுப் கெஃபே எங்களோட கடையோட பேர், ஷாப்போட பேர் எல்லாருக்கும் தெரியும். புது கடையில் அந்த ஜங்ஷன்லேருந்து இந்த ஜங்ஷன் மட்டும் கேட்டாக்கா சுப் கடை ஒன்று தான் யாரும் காட்டுவாங்க.
ம் ஆ காட்டுவாங்கண்ணே. மற்ற முக்கியமான விஷயம் அந்த
இந்த பானை வாசல்ல ஈக்கும், இதை பார்த்த கைக்கு எல்லாரும் வந்துடுவாங்க.
ஓகே, மற்ற முக்கியமான விஷயம் 350 ரூபா இல்லை, சரியான சீப்பாக இருக்கு.
350 கட்டாயம்
நான் இந்த பார்த்துட்டு யோசிப்பீங்க, நம்ப மாட்டீங்க. 350 ரூபாய்க்கு எப்படி சூப்பர் இந்த கார்டெலாம் போட்டு இவ்வளோ பீஸ் எல்லாம் போட்டு தராங்கன்னு சொல்லி 350 ரூபா வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கண்ணே. ஓகே, நன்றி அண்ணா.
இன்ஷா இன்ஷா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே சரி, அப்படியே நாங்கள் அதில் சூப்பெல்லாம் குடிச்சிட்டு போயிடும். எனக்கு முதல் அனுபவம் கடைசியை பயந்து கொள்கிறேன். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளும் சரி ஸ்ட்ரீட் ஃபுட்டும் நிறைய இருக்குது. இந்த புதுக்கடை என்ன சொன்னாலே உங்களுக்கு தெரியும், இந்த உணவுகளுக்கு பிரபல்யம். அதுவும் இரவு நேரம் வந்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோத்துக்கு பிரபல்யமாக இருக்கும். நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய கடையில் இருக்கும். உங்களுக்கு எங்கே பிடிக்கும், என்ன சாப்பிட பிடிக்குமோ அதில் பார்த்து நீங்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன் சூப் வந்து நான் ஜெனியூனா ட்ரை பண்ணி தான் சொன்னேன். நான் ஃபுட் ரிவ்யூ சொன்னால் ஜெனியூனா சொல்கிறது என்னன்னு சொன்னால் என்ன இந்த வீடியோ பார்த்து நம்பி ஏமாறக்கூடாது.
ம் எஸ்.
பாபத்து எனக்கு பெருசாக ஓகே அந்த அவ்வளோ தான், நான் எதிர்பார்த்த ஹைப்புக்கு இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் சொன்னேன், இன்னொரு இடத்துல பாபத் வந்து நல்லா இருக்கும், அங்கே சாப்பிட்டு பாருங்க. ஆனால் விலை கொஞ்சம் கூட தான் இருக்கும் அங்கே.
ஆனால் வேற லெவல் டாப் நாச்சாக இருக்கும்.
ஓகே, இப்போ அதுக்காண்டியே அங்கே போக போகிறேன். இப்போ அடுத்தது அங்கே போய் அங்கேயும் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி சொல்கிறேன்.
போகிறோம்.
ஒரு சூப்பை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த அஜினமோட்டோ அது டேஸ்ட் ஒன்றுமே தெரியல, நல்லா இருந்துச்சு. அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் அப்படியே இருந்துச்சு.
ம்
இப்போ அந்த உள்ளுக்கு அடிச்சு எடுத்தோமே அது கூடி அந்த ரியல் டேஸ்டோட இருந்துச்சு.
ரியல் டேஸ்ட் நேச்சுரலாக இருந்துச்சு.
ம் அதான் ஃப்ரெஷ்ஷாக நேச்சுரலாக இருந்துச்சு. ம் பார்த்தீங்க, அதே டேஸ்ட் தான்.
அந்த வீட்டில் செஞ்சால் எப்படி வரும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
அதுதான் அதே டேஸ்ட் தான். அப்படி நாங்கள் போவோமே அடுத்தது அடுத்த பாபத் கடைக்கு போகிறோம்.
ஓ
ஏன்னா இதை விட அங்கே நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லி நிறைய பேர் சொன்னவர், விரவம் சொன்னவர் அங்கே அந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லி.
எஸ்.
அப்போ அதால் அங்கே போகிறோம். சார் இப்போ நாங்கள் புது கடையில் ரெண்டு வந்துட்டோம். என்ன இப்போ குளநாவல் நினைக்கிறோம். என்னென்னு சொன்னால் அங்கே சாப்பிட்டாங்க பாபத். அது வந்து எனக்கு பெருசாக ஈடுபாடு இல்லை அதில்.
பாபர் பெருசா இல்லை,
அந்த அளவுக்கு நான் ஹைப்பில் வந்தா அந்த ஹைப்பை எனக்கு ஈடு கொடுக்கல. அதால் வந்து அதால் வந்து ப்ரோ சொன்னார் ஒரு இடத்துல நல்லா இருக்குன்னு சொல்லி, எனக்கு வேறு யாருக்குன்னு சொல்லியிருந்தாரு நல்லா இருக்குன்னு சொல்லி.
எனக்கு ஒரு மாதிரி ஆகிருச்சு அது.
சரி ரெண்டு அங்கே வந்து டேக் எடுத்துனாங்க. என்ன அங்கேருந்து சாப்பிட்டு டேக் எடுத்துட்டு வந்துட்டோம்.
எஸ். ம்
பாபத்து இருக்குது இதுலையுமே. இந்த பாருங்க, இது என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் நான். அப்படியே இது வந்து போர்ஷன் 1000 ரூபாய், என்ன ஸ்மால் போர்ஷன்.
ஸ்மெல்லே நல்லா இருக்குல்ல,
ஆறிட்டு நாங்கள் வச்சிருந்து சாப்பிட்டோம். இந்த பாருங்க அப்படியே இதுக்கு மேலே அந்த தூளெல்லாம் தூவி இந்தா சாப்பிடுவாமா இதை.
சாப்பிடலாமே.
இந்தா கிட்ட பாருங்க.
டெம்டிங்காக இருக்குது இதை பார்க்கும்போது.
சரி சாப்பிடுவோமாங்க.
ஆ
இதெல்லாம் இந்த பீஸ் தனியாக சாப்பிட்டு பார்க்குறேன் நான்.
சியர்ஸ்.
ஃப்ளேவர்.
ப்ரோ. அப்போ அந்த அதில் வந்து அந்த வடுக்குத்தன்மை அடிக்கிற மாதிரி வந்தது. இதில் அப்படி இல்லை, இதில் அந்த மசாலான்னு தெரியுது.
ஸ்மெல் மசாலா தான் தெரியும். அதில் வந்து ஒரு மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துச்சு.
ஓ, இதில் வந்து அப்படி இல்லை, இதில் வந்து அந்த மசாலா ஃப்ளேவர் தான் தெரியுது. அந்த கிட்ட பாருங்க, அப்படி இந்த கிழங்கு இருக்குது தானே, கிழங்கு நல்லா வெந்திருக்குன்னு. அதில் வந்து அது அவிச்சது வெந்திருந்தது, பொரிச்சது போய் இல்லை.
நல்லா சாஃப்டாக இருக்குது. அது வெந்து இல்லை. நல்லா இருக்கு.
இதுலேயும் புளிப்பு தன்மை வருது, புளிப்போட சேர்ந்த மாதிரி டேஸ்ட் ஒன்று வருது.
அது ஃப்ளேவர் நல்லா இருக்கு, சாப்பிடலாம். இது வந்து
அதில் கொஞ்சம் புளி கூட ஆயிடுச்சு.
ஓ, இந்த இதில் பாருங்க, இந்த சிறப்பு ஒன்றை விட்டுருக்கீங்க இந்த கிழங்கு அதோட சேர்ந்து அப்படியே இந்த பாபத் பீஸும் ஒன்று எடுத்து இந்த வெங்காயம், இது வெங்காயம் போட்டிருக்கீங்க என்ன?
வெங்காயம் அதில் அதெல்லாம் போட்டிருக்கலண்ணா. ஓ
அப்புறம் இதை வந்து பாபத் வந்து மட்டன் பீஸ் பீஃப் பீஸ்மே இருக்கிறாங்க, பீஃப் இருபத்தி மாதிரி இருக்கிறாங்கண்ணா.
நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ளேவர்லாம் உள்ளுக்கு இறங்கியிருக்கு.
பெஸ்ட்டாக இருக்கு ப்ரோ, பெஸ்ட்.
பெஸ்ட்.
சாப்பிட சாப்பிட ஒன்று இருக்கு நம்ம எனக்கு என்ன.
அது நான் சாப்பிடவே இல்லை. அது நான் சாப்பிடவே இல்லை.
இதில் வந்து ஃப்ளேவர் மசாலா நல்லா இருக்கு
வேற மாதிரி.
உண்மைதான் ப்ரோ. எல்லாம் சொன்ன உண்மை என்ன? நான் மட்டக்களப்பு போய் தான் சாப்பிடணும்னு யோசிச்சேன். நான் கொழும்பு வந்து நான் சரி ட்ரை பண்ணி பார்க்கணும் ஆர்வத்தில் இன்றைக்கு வலிக்கு நாங்கள் எங்கே சாப்பிடலாம்னு கடைசியாக நல்ல இடத்துல சாப்பிட்டேன் தான்.
கேமராமேன் பாவம், நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம்.
கேமராமேனுக்கு நான் லாஸ்ட்டாக வெட்டுறேன்.
என்ன இறங்கிக்கிட்டே இருக்கு உள்ளுக்கு, தான் பிரச்சனை.
வீரர்
நல்லா இருக்கு. வந்தீங்கன்னு சொன்னால் ட்ரை பண்ணலாம். புதுக்கடையில் இருக்கிறாங்க, புதுக்கடை ட்ரை பண்ணுங்க. இங்கே எனக்கு தனிப்பட்ட இது பிடிச்சிருக்கு. இது வந்து பெஸ்ட்டாக இருக்கு.
இதுதான்.
என்ன இந்த கிழங்கு பீஸும் பெரிய பீஸு என்ன. ஆனால் ப்ரைஸ் வந்து கூட மாதிரி தான் கிடக்கு. ப்ரைஸ் வந்து 1000 ரூபா அவ்வளவு. ப்ரைஸ் வந்து கூட தான்.
அங்கே அங்கே புதுக்கோட்டையில் வந்து எவ்வளோ
550?
எவ்வளோ?
500 ரூபா, 500 ரூபா தான், 500 ரூபா
அங்கே 500 தான்.
ப்ரைஸ் கூட, ஆனால் நல்ல டேஸ்ட்டில் இருக்குது,
ப்ரைஸுக்கு தான் வேர்த்தாக இருக்குது. போர்ஷன் குறைவு கொஞ்சம்.
நல்லா இருக்குது. போர்ஷன் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
போர்ஷன் கூடி இதே ப்ரைஸ் வருது, டேஸ்ட்னா ஓகே.
மற்றது நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி இருந்துன்னு சொல்லி பாபத் சாப்பிட்னாங்க. அதோட எனக்கு இது பிடிச்சிருந்த பர்சன் நம்ம அதை சொல்லிக் கொள்கிறேன். மற்ற வந்து முதல் மட்டன் மட்டன் வருது பீஃப் கால் அந்த எலும்பு போட்ட ஒரு சூப்பு நடிச்சினாங்க.
பீஃப்.
அது எந்த வித அந்த கெமிக்கல் என்ன சொல்றது, சுவையூட்டிகள் இல்லாமல் வீட்டை செய்தால் அப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்ல இருந்தது, நல்லா இருந்தது.
ம் நேச்சுரலா
பட் அதே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எல்லாமே புதுக்கடை அது ரெண்டும். இது வந்து கொலன்னா வேணே.
கொலன்னாவை
சரி, ஓகே, அவ்வளோ வீடியோ முடிச்சுக்கலாம். முடிப்போம்மா, ரெண்டு பேரும் அங்கேயும் போகிறோம் நிற்கிறேன்.
முடிப்போம்.
Okay, bye.
பாய்.